தம்முடைய இரக்கத்திற்காக காத்திருக்கிறவர்களுக்கு தயவு செய்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய வேத வசனம் யோபு 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எனக்கு மாறுதல் வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். துதிப்பதற்கு யோபு 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரானால் அப்பொழுது அவர் உமக்காக விழித்து நீதி உள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சாம்போகமாக்குவார். பிரச்சனையும் போராட்டமும் நம்மளை அதிகமா நெருக்கும் பொழுது எப்பதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வருமோன்னு நம்முடைய உள்ளம் ஏங்கும். அப்படிப்பட்டவங்களா நாம இருந்தா கர்த்தருக்காக நாம காத்திருந்து கர்த்தரே நம்முடைய வாழ்வில் இருக்கிற எல்லா தீமையும் மாற்றி நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வரக்கூடியவர் என்றதை உணர்ந்து அவரை நோக்கி பார்க்கலாம். ஏன்னா கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களை ஒரு நாளும் அவர் வெறுமையாய் விடுகிற தேவன் அல்ல. எனவே சோர்ந்து போகாமல் கர்த்தருக்காக காத்திருக்கும்படிக்கு நாம் இன்று நம்மை ஒப்பு கொடுக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தர் எதிர்பார்க்கிற நீதியும் பரிசுத்தமும் உண்மையும் நமக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அதை பாதுகாத்து அதிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுவது உறுதி.